சின்ன வயசுல நம்ம ஒரு கதை கேட்டிருப்போம். ஒரு நரி பசியோட இருந்ததாம். அந்த நரி என்ன பண்ணுச்சான், காடு மேடெல்லாம் சுத்தி சுத்தி பார்த்துச்சான். கடைசியா ஒரு திராட்சை தோட்டத்தையும் கண்டுபிடிச்சிச்சான். அந்த திராட்சை தோட்டத்துல இருக்கக்கூடிய திராட்சைகளை சாப்பிட்றதுக்காக எக்கி எக்கி அந்த திராட்சைகளை பறிக்க முயற்சி பண்ணுச்சான். அந்த நரிக்கு அந்த பழம் கிடைக்கவே இல்லையாம். அது தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்திருக்கு. ஆனா அதுக்கு அது கிடைக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல அது என்ன நினைச்சுதான், சீ இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லி தன்னை சமாதானப்படுத்திக்கிட்டு அங்கிருந்து கடந்து போச்சான். இது சின்ன குழந்தையில நமக்கு சொல்லப்பட்ட ஒரு கதை. இதுல ரெண்டு விதமான விஷயங்கள் எடுக்கலாம். ஒண்ணு, அந்த இடத்துக்கான முயற்சியை அந்த நரி எவ்வளவு தூரம் போட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொன்னு, அந்த முயற்சி எல்லாமே கொடுத்து வீண் முயற்சியா அது மாறி நம்மளுடைய உடல் இருக்கக்கூடிய எனர்ஜி, சக்தி முழுவதுமே குறையுது அப்படின்ற ஒரு இடத்துல நம்மளை நாமே சரி பண்ணிக்கிறதுக்கான மனநிலையும் வேணும். எல்லா இடத்துலையுமே வெற்றி கிடைக்காது. சில நேரங்கள்ல சில இடங்கள்ல நமக்கு அந்த பொருள் கரெக்டான இடத்துல இருக்காது. அந்த பொருளை நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அது நமக்கு எட்டாத ஒரு தூரத்துல இருக்கும். அப்படிங்கிறப்போ நம்மளுடைய மனசை நாம தான் சரி பண்ணிக்கணும். அப்படி சரி பண்ணிக்கும் போதுதான் அடுத்து நம்ம செய்யக்கூடிய வேலையில முழு வேகத்தோட இப்ப இருக்கிற முயற்சியோட அதிகமா நம்ம அந்த முயற்சியை எடுத்து அந்த வேலையை செய்யறதுக்கான ஆயத்தமாகுவோம். அதை விட்டுட்டு கிடைக்கலையே கிடைக்கலையே அப்படின்னு ஒரு ஏக்கத்திலையும் ஆதங்கத்திலையும் ஒரு ஏமாற்றத்திலையும் நம்ம மனசை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய அடி ரொம்ப கடுமையா இருக்கும். அதனாலதான் அந்த நரி தன்னைத்தானே அந்த இடத்துல தன்னுடைய மனசை சரி பண்ணிக்கிறதுக்காக சீ இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஒதுங்கி போச்சு. இந்த விஷயத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அவ்வளவு முயற்சி போட்டேன், எனக்கு அது கிடைக்கல அப்படின்னு உங்களை நீங்களே நொந்துக்காம, ஏமாற்றத்தை மனசுக்குள்ள ஏத்துக்காம, ஓகே let it be, பரவாயில்ல நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு உங்களை சரி பண்ணிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டு அதுக்கு அடுத்து என்ன செய்ய போறீங்கன்றத தெளிவான ஒரு பார்வையை எடுத்துக்கிட்டு முயற்சியை மீண்டும் கொடுத்தீங்கன்னா நிச்சயமா அந்த இடம் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை அந்த நரி பறிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத இடத்துல அந்த பழம் இருந்திருக்கணும். அதனாலதான் அந்த நரி அவ்வளவு முயற்சியையும் ஏத்துக்கிட்டு தனக்கு அந்த பழம் வேண்டான்ற முடிவை சரியான நேரத்துல எடுத்திருக்கு. அதுவே அந்த நரி கொஞ்சம் தள்ளி போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மேடான இடத்துக்கு போகலாம். அங்க அந்த பழம் அந்த நரிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாவே இருக்கும். ஸோ இதை மனசுல வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்றதுக்காக சோர்ந்து போய் ஓரத்துல உட்காராதீங்க. முயற்சி பண்ணுங்க. முன்ன விட அதிகமான பலத்தை உங்களுக்குள்ள உருவாக்கிக்கிட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த பழம் கிடைக்கும். வாழ்க்கையில வெற்றியும் கிடைக்கும். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.